பாஜக மாநில தலைவர் Annamalai செய்தியாளர்களை சந்தித்து பேசிக் கொண்டிருந்த பொழுது அங்கிருந்த தொண்டர் ஒருவர் கூறிய வார்த்தையை கேட்டு சிரித்துள்ளார்.
நம்ம காவல்துறை மேல பொய்யெல்லாம் சொல்லக்கூடாது. காவல்துறை எதுவும் பிளாக் எல்லாம் பண்ணலீங்கன்னா அவர்கள் கடமையை அவங்க செஞ்சாங்க, அரசு சொல்றதை அவங்க செய்யறாங்க. காவல்துறையின் மீது கோபம் இல்லை. எனக்கு என்னன்னா அந்த ஸ்பாட்டுக்கு ஆல்ரெடி எல்லாம் கையை வெட்டிக்கிறாங்க, காலை வெட்டிக்கிறாங்க, அதான் எனக்கு பயம். அதனால ஸ்பாட்டில் தள்ளுமுள்ளு நடக்கக்கூடாது. எங்களுடைய தொண்டர்கள் காவல்துறையை எந்த நேரத்திலும் கூட தொடக்கூடாது என்பதில் உறுதியா இருக்கும். ஒரு தள்ளுமுள்ளு கூட எங்க மேல வந்துடக்கூடாது. அது நான் வந்து அவங்க நம்மளை பிடிச்சிழுத்து தூக்கி அது ரெண்டு பேர் தள்ளி எங்க ஆளுக்கு மேல த்ரீ ஃபிஃப்டி த்ரீ போடுவாங்க. இல்ல தொண்டர்கள் தலைவர்களை பாதுகாக்க வந்தாங்க முன்னூத்தி ஐம்பத்தி மூணு, அதை ரெண்டு பேர் ஜெயிலுக்கு போய் எக்ஸ்ட்ரா ரெண்டு நாள் இருப்பாங்க. அந்த விளையாட்டே நமக்கு வேண்டாம். நீங்க அரெஸ்ட் பண்றீங்களா, நீங்க அரெஸ்ட் பண்ணுங்க. பண்ணதுக்கு அப்புறம் நானா வந்து மண்டபத்துல உட்காந்துக்கிறேன். நான் இந்த விஷயம் நாடி இருக்கோங்கன்னா இன்னைக்கு அப்ளை பண்ணிட்டோம் ரிட் பெட்டிஷனு. கருநாகராஜன் அவர்கள் தலைமையில பால் கனகராஜ் அவங்க அப்ளை பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு எல்லா நீதிபதிகளுமே இன்னைக்கு ஹைகோர்ட் இன்னைக்கு லீவு, எல்லா நீதிபதிகளும் இன்னைக்கு ஒரு ஒரு செமினார்ல எல்லாம் இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு நீதிமன்றத்தை நாங்கள் அப்ளை பண்ணியும் இன்னைக்கு அணுக முடியல. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை. ஆனால் முதல்ல நீதிமன்றம் எப்ப அமர்வு வருமோ அப்ப நிச்சயமாக எங்களுடைய ரிட் பெட்டிஷன் அவங்க எக்ஸாமின் பண்ணுவாங்கன்னு நம்பிக்கை இருக்கு. அதன் பிறகு ஒரு புதிய தேதியை பெற்று மறுபடியும் கோர்ட் அனுமதியோடு இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தணும். அது நாங்கள் ரொம்ப தெளிவா இருக்கோம். ஆமாண்ணே, இப்ப சென்னை போகணும். இன்னைக்கு நைட் அன்புமணி ராமதாசனோட மீட்டிங் இருந்தது. அந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கான மீட்டிங் எல்லாம் இன்னைக்கு கேன்சல் பண்ணிட்டு இங்கே உட்கார வேண்டியதான். வேற என்ன பண்றது? இவங்கெல்லாம் போகும்போது கடைசி ஆளாக நானும் வெளியே செல்வேன்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.